அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன். இன்றைய பதிவில் இந்த கார்த்திகை மாதத்தினுடைய சிறப்பு மற்றும் இந்த கார்த்திகை மாதத்தில் அனைவரும் அவசியம் செய்ய வேண்டிய அந்த எளிமையான விஷயங்கள் அவற்றை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகின்றோம். பொதுவாக கார்த்திகை மாதம், அதாவது விருச்சிக ராசியில சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய அந்த மாதத்தை தான் கார்த்திகை மாதம் என்று சொல்லுவோம். இந்த கார்த்திகை மாதம் என்பது இறை வழிபாட்டிற்கு மிக மிக உகந்த மாதம். அது மட்டுமல்லாமல் அனைத்து வித சுபகாரியங்கள் செய்வதற்கு மிக மிக ஏற்ற ஒரு உன்னதமான மாதம் என்றால் அது இந்த கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்துல அந்த நமக்கு இயற்கை சூழல் என்பது ரொம்ப இதமாகவும் மிதமாகவும் இருக்கும். இறை வழிபாட்டிற்கு நமக்கு ஆலயங்கள்ல சென்று வழிபாடு செய்யும் போது நம்முடைய உடல் மற்றும் உள்ளம் என்பது அந்த சீராக நல்ல மன நிம்மதியுடன் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம்தான் இந்த கார்த்திகை மாதம். முதல் நாள் தான் தர்மசாஸ்தாவாகிய Ayyappa னுக்கு மாலை அணிந்து விரதம் மேற்கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பான அந்த நாள் என்பது இந்த கார்த்திகை மாதம் முதல் நாள் தான் ஆரம்பிக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த கார்த்திகை மாதம் முதல் நாளில் காவேரியில் நீராடினால் இந்த ஐப்பசி மாதத்துல துலாஸ்தானம், அந்த ஐப்பசி மாதம் முழுவதுமே துலாஸ்தானம் செய்வதற்கு மிக மிக உகந்த ஒரு மாதம்தான் ஐப்பசி மாதம். அந்த துலாஸ்தானம் மிக மிக சிறப்பானது. இந்த ஐப்பசி மாதத்துல துலாஸ்தானம் செய்ய முடியாதவர்கள் இந்த கார்த்திகை மாதம் முதல் நாளில் காவேரியில் நீராடினாலும் அந்த துலாஸ்தானம் செய்த பலனை முழுவதுமாக பெற முடியும். இந்த கார்த்திகை மாதத்துல சிவபெருமானுடைய வழிபாடு, முருகப்பெருமானுடைய வழிபாடு, பெருமாளுடைய மகாவிஷ்ணுவனுடைய வழிபாடு ஆகிய மூன்றையும் செய்வதற்கு மிக மிக உகந்த மாதம். இந்த கார்த்திகை மாதத்துல நம்ம சிவலிங்கத்தை நெய்யினால் அபிஷேகம் செய்து வில்வம் மற்றும் மறிக்கொழுந்தினால் சிவபெருமானை அர்ச்சனை செய்து நம்ம வழிபாடு செய்யும் போது குடும்பத்துல நல்ல சந்தோஷம், மகிழ்ச்சி என்பது அதிகரிக்கும். இந்த கார்த்திகை மாதத்துல தினமுமே அதிகாலையில அந்த சூரிய உதயத்தின் போது நீராடுபவர்கள் சகல விதமான அந்த புண்ணிய தீர்த்தங்கள்ல நீராடிய முழு பலனையும் பெற முடியும். இந்த கார்த்திகை மாதத்துல முப்பது நாட்களிலுமே காலையில் நீராடி சிவா விஷ்ணு பூஜைகளை செய்து தீபதானம் செய்வது மிக மிக சிறப்பு, மிக உன்னதமானது. அந்த தீபதானம் செய்வது என்பது மிக அற்புதமான பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரும். அது மட்டுமல்லாமல் காலை மாலை இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே வீட்டில் தீபங்களை ஏற்றி வைத்து வழிபாடு செய்வதனால் அளவற்ற மகிழ்ச்சி, குறைவற்ற செல்வ வளம் மற்றும் சகல விதமான ஐஸ்வர்யங்களும் உண்டாகும் என்று புராணங்கள் கூறுகின்றது. இந்த கார்த்திகை மாதத்துல விஷ்ணு பகவானை நம்ம புஷ்பங்களினால் அர்ச்சனை செய்து தினமும் வழிபாடு செய்யும் போது தேவர்களும் அடைய மிக அரிதான அந்த மோட்ச நிலை என்பது நமக்கு உண்டாகும். கார்த்திகை மாதத்துல விஷ்ணு பகவானை துளசி இலையினால் அர்ச்சனை செய்து நம்ம பெருமாளை வழிபாடு செய்யும் போது அந்த ஒவ்வொரு துளசி இலை பெருமாளுக்கு சமர்ப்பிக்கப்படக்கூடிய அந்த ஒவ்வொரு இலைகளுமே துளசி இலைகளுமே ஒவ்வொரு அஸ்வமேத யாக செய்த பலனை நமக்கு முழுவதுமாக பெற்றுத்தரும். மேலும் இந்த கார்த்திகை மாதத்துல விளக்கு தானம் செய்வதனால் நமக்கு பிரம்மஹத்தி தோஷம் முதலான கடுமையான தோஷங்கள் என்பது நீங்கும். இந்த கார்த்திகை மாதத்துல குறிப்பாக அந்த விளக்கு தானம் பஞ்சபூதங்களுடைய தத்துவத்தை பிரதிபலிக்கக்கூடிய மண்ணிலா மண்ணினால் செய்யப்பட்ட அந்த விளக்கை நாம் தானம் செய்யும் போது நமக்கு மிக சிறப்பான அற்புதமான பலன்கள், அதாவது தோஷங்கள் எப்பேற்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் அது அனைத்தும் நீங்கும். வெண்கலம் மற்றும் வெள்ளினால் ஆன விளக்கில் நெய்யிட்டு அந்த தீபத்தை நம்ம வேதம் அறிந்த அந்த வேத விற்பனருக்கு நம்ம தானமாக செய்யும் போது நம்ம வீட்டுல தடைப்பட்ட சுபகாரியங்கள் எதுவாக இருந்தாலும் அது அனைத்தும் மிக மகிழ்ச்சியுடன் உற்சாகத்துடன் நடைபெறும். இந்த கார்த்திகை மாதம் என்பது சிவபெருமான் மட்டுமல்லாமல் மகாவிஷ்ணு மட்டுமல்லாமல் முருக கடவுளை வழிபாடு செய்வதற்கு மிக உகந்த மாதம். இந்த கார்த்திகை மாதத்துல முருகப்பெருமானுக்கு சந்தன அபிஷேகம் செய்து வழிபாடு செய்தால் குழந்தை பாக்கியம் என்பது நிச்சயமாக உண்டாகும். இந்த கார்த்திகை மாதம் பௌர்ணமி என்பது மிக மிக சிறப்பானது. அதாவது கார்த்திகை மாதத்துல பௌர்ணமி, அதாவது ரிஷப ராசியில கார்த்திகை நட்சத்திரத்துல சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய அந்த நாள் தான் பௌர்ணமி நாள். ரிஷப ராசியில சந்திர பகவான் உச்சம் பெறக்கூடிய அந்த ரிஷப ராசியில சந்திர பகவான் அதி அற்புதமான உச்ச பலன்களை தருவதாக அமையும். அதற்கு சமசப்தமமாக விருச்சிக ராசியில சூரிய பகவானுடைய சஞ்சாரம். ரிஷப ராசியில அதுவும் சூரியனுடைய நட்சத்திரமாகிய அந்த கார்த்திகை நட்சத்திரத்துல சந்திர பகவானுடைய சஞ்சாரம் இருக்கக்கூடிய நாள் தான் அந்த கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி. அன்றைய தினம்தான் நாம் அந்த Karthigai Deepam thiruvannamalai யில அந்த தீப திருவிழா என்பது வெகு விமர்சையாக நடைபெறும். அன்றைய தினம்தான் சிவபெருமான் Arthanareeswarar ஆக காட்சியளித்த ஒரு திருநாள். அது மட்டுமல்லாமல் தீப வடிவில் சிவபெருமான் காட்சியளித்த ஒரு திருநாளும் இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அந்த பௌர்ணமி திருநாள் அன்றுதான். அந்த கார்த்திகை மாதத்தில் அந்த பௌர்ணமி வரக்கூடிய அன்றைய நாளில் முருகப்பெருமானை முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரமான அந்த கார்த்திகை நட்சத்திரத்தன்று முருகப்பெருமானுக்கு நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதனால் சகல விதமான பாக்கியம் என்பது நமக்கு உண்டாகும். கார்த்திகை மாதம் பௌர்ணமியுடன் வரக்கூடிய அந்த கார்த்திகை நட்சத்திரம் முருக வழிபாட்டிற்கு மிக மிக சிறந்த நாளாகும். அன்றைய நாள் அந்த தீப திருநாள் அன்று தீபங்களை ஏற்றி முருகப்பெருமானை நாம் வழிபாடு செய்வது மிக அற்புதமான உன்னதமான பலன்களை எல்லாம் நமக்கு பெற்றுத்தரும். கார்த்திகை மாதம் பௌர்ணமி அன்றைய தினத்துல பூமிக்கு மிக அருகில் சந்திரன் வரக்கூடிய அன்றைய தினத்தில் சிவசக்தி சமேதராக பூமிக்கு மிக அருகில் வந்து இறைவனும் இறைவியும் மக்களுக்கு அருள்பாலிக்கின்றனர். கார்த்திகை மாத பௌர்ணமியில் சந்திர பகவான் ரிஷப ராசியில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய அன்றைய தினத்தில் ஆறு, ஏரி, குளம் அவை இவை அனைத்திலும் உள்ள அந்த நீர்நிலைகள்ல தெய்வீக ஆற்றல் என்பது உண்டாகும். அன்றைய தினத்துல நம்ம ஸ்நானம் செய்யும் போது அனைத்து விதமான தீமைகளும் நீங்கி அனைத்து விதமான பாவங்களும் விலகி நன்மைகள் என்பது உண்டாகும். கார்த்திகை திருநாள் அன்று நெல் பொரியை நிவேதனமாக நம்ம சிவபெருமானுக்கு படைத்து வழிபாடு செய்யும் போது சிவன் அருள் என்பது பரிபூர்ணமாக உண்டாகும். கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய அந்த கார்த்திகை நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், இந்த நாட்கள்ல நாம் விரதம் இருந்து வழிபாடு செய்வதற்கு மிக மிக உன்னதமான ஒரு நாட்களாகும். மேலும் இந்த கார்த்திகை மாதத்துல ஆலயங்கள்ல தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. ஆலயத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய முடியவில்லை என்பவர்கள் இல்லங்களில் இரு வேளைகளும் காலை மாலை இரு வேளைகளிலும் விளக்கேற்றி வழிபாடு செய்யும் போது சகலவிதமான மங்களங்கள் உண்டாவதோடு நல்ல ஒளிமயமான வாழ்க்கையும் நமக்கு உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் இந்த கார்த்திகை மாதம் பௌர்ணமி அன்றைய தினத்தில் கிரிவலம் வருவது மிக மிக சிறப்பு. இந்த திருவண்ணாமலையில் கார்த்திகை பௌர்ணமி அன்றைய தினம்தான் தேவர்களும் ரிஷிகளும் முனிவர்களும் கிரிவலம் வந்ததாக ஐதீகம். அன்றைய தினம் இந்திரன், வாயு, வருணன், குபேரன், யமன் ஆகியோரும் அந்த திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்ததாக நம் புராணங்கள் சொல்கிறது. மகாவிஷ்ணுவையும் மகாலட்சுமியுடன் வலம் வந்திருப்பதாகவும் புராணங்கள் கூறுகின்றது. மேலும் இந்த கார்த்திகை மாதம் ஞாயிற்றுக்கிழமை என்பது மிக மிக விசேஷமானது. மிக முக்கியமாக இந்த கார்த்திகை மாதத்தில்தான் narasimmha பெருமாள் கண் விழிப்பதாக ஐதீகம். இந்த கார்த்திகை மாதம் குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமைகளில narasimmha வழிபாடு செய்வதனால் எப்பேற்பட்ட பயமாக இருந்தாலும் அது அனைத்தும் நீங்கும். யம பயம் முதல் கொண்டு அனைத்து விதமான பயங்களும் நீங்கும். இந்த கார்த்திகை மாதம் ஞாயிற்றுக்கிழமைகளில் உமாமகேஸ்வரர் விரதம் என்பது மிக மிக சிறப்பானது. அன்றைய தினம், அதாவது கார்த்திகை மாதம் ஞாயிற்றுக்கிழமைகள்ல காலை ஐந்து மணி முதல் ஆறு மணிக்குள் சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் அஸ்திர தேவரோடு பிரகார வலம் வந்து ஸ்ரீவாஞ்சியத்தில் உள்ள அந்த குப்த கங்கையில் கிழக்கு கரையில் ஆசி வழங்கி அருள்பாலிக்கின்றனர். அந்த கார்த்திகை மாதம் ஞாயிற்றுக்கிழமைகள்ல இந்த குப்த கங்கையில் நீராடுவதனால் பிரம்மஹத்தி தோஷங்கள் முதல் கொண்டு அனைத்து விதமான பாவங்கள் நீங்கும், மன சஞ்சலங்கள் அனைத்தும் நீங்கும். அது மட்டுமல்லாமல் நவகிரகங்களால் ஏற்படக்கூடிய அனைத்து தோஷங்களும் நீங்கி சிவசக்தியினுடைய பேரருள் கிடைக்கும் என்று பிரம்மாண்ட புராணம் கூறுகின்றது. இந்த கார்த்திகை மாதத்துல திங்கட்கிழமை, அதாவது சோமவாரம், அந்த சோமவார விரதம் அன்றைய தினத்தில் நடக்கக்கூடிய அந்த சங்காபிஷேகம் என்பது மிக மிக சிறப்பானது. இந்த சங்காபிஷேகத்தை கலந்து கொள்வதால் அனைத்து விதமான பாவங்களும் நீங்கும். இந்த கார்த்திகை மாதத்துல அடுத்ததாக இந்த ஏகாதசி மிகவும் சிறப்பு. அந்த ஏகாதசிக்கு அடுத்த நாள் வரக்கூடிய துவாதசி அன்றைய தினம்தான் துளசி தேவியை மகாவிஷ்ணு மணந்ததாக புராணங்கள் சொல்கின்றது. மகாவிஷ்ணு நெல்லி மரமாக தோன்றியவர் என்பதனால் இந்த கார்த்திகை மாத ஏகாதசி அன்றைய தினத்தில் துளசி செடியுடன் நெல்லி மரத்தடியில நம்ம பூஜை செய்து வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு. நெல்லி மரம் இல்லாத பட்சத்துல வீட்டுல உள்ள துளசி மாடத்துல நெல்லி மரத்தினுடைய ஒரு சிறிய கிளையை வைத்து நம் பூஜை செய்து வழிபாடு செய்வதனால துளசி கல்யாணம் அந்த வைபவத்தை நாம் பூஜித்து வழிபட்டதாக ஐதீகம். இப்படி செய்வதனால திருமணம் ஆகாத பெண்களுக்கு விரைவில் திருமண வரம் என்பது உண்டாகும். இந்த கார்த்திகை மாத துவாதசி நன்னாள்ல மிக முக்கியமாக ஏழைகளுக்கு, அதாவது பசியினால் இருக்கக்கூடிய அந்த உணவில்லாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு அன்னதானம் செய்வதனால் கங்கை கரையில் ஆயிரம் பேருக்கு அன்னமிட்ட அந்த மகா பாக்கியம் என்பது உண்டாகும். அது மட்டுமல்லாமல் அன்றைய தினத்துல மகாவிஷ்ணுவை இந்த கார்த்திகை மாத துவாதசி அன்றைய தினத்துல மகாவிஷ்ணுவை கஸ்தூரியால் அலங்கரித்து தாமரை மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்து செய்வதனால் தேவாதி தேவர்கள் எல்லாம் பெற முடியாத அற்புதமான அந்த பாக்கியம் மற்றும் அஸ்வமேத யாகம் செய்த பலனும் நமக்கு உண்டாகும். அடுத்ததாக இந்த கார்த்திகை மாதத்துல பகவத்கீதையை நாம் படிப்பதனால், அதை பாராயணம் செய்வதனால் மன அமைதி என்பது உண்டாகும். இந்த கார்த்திகை மாதத்துல விஷ்ணு ஆலயங்களுக்கு சென்று விஷ்ணுவினுடைய சன்னதிக்கு நேர் எதிராக அமர்ந்து கொண்டு பகவத்கீதையில வரக்கூடிய அந்த விபூதி யோகம், பக்தி யோகம், விஸ்வரூப யோகம் ஆகியவற்றை நாம் பாராயணம் செய்வதனால் சகல பாவங்கள் நீங்குவதுடன் நமக்கு நல்ல புண்ணியங்கள் என்பது வந்து சேரும். மேலும் பெருமாளினுடைய பரிபூர்ண அருள் கடாட்சம் என்பது நமக்கு உண்டாவதோடு நல்ல செல்வ வளம், ஆரோக்கியம், மன அமைதி என்பது அதிகரிக்கும். இழந்த செல்வம் அனைத்தும் மீண்டும் நமக்கு வந்து சேரும். எனவே அன்பு நேயர்களே, இந்த கார்த்திகை மாதம் அற்புதமான அந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே காலையில் அதிகாலையில் நீராடி காலை மாலை இரு வேளையிலுமே நம் இல்லங்களில் அகல் தீபத்தை ஏற்றி வைத்து, நல்லெண்ணெய் இட்டு அகல் தீபத்தை ஏற்றி வைத்து ஏழை எளியவர்களுக்கு நம் நம்மால் முடிந்த தானங்களை, அன்னதானத்தை நாம் செய்து வழிபாடு செய்வதனால் நமக்கு சகல விதமான சௌபாக்கியங்கள் என்பது நிச்சயமாக உண்டாகும்.
மேலும் இந்த கார்த்திகை மாதத்துல ஞாயிற்றுக்கிழமை மிக மிக சிறப்பானது. அன்றைய தினம் சிவபெருமானுக்கு அந்த உமாமகேஸ்வரர் விரதம் இருந்து வழிபாடு செய்வது, அது மட்டுமல்லாமல் narasimmha பெருமானை அன்றைய தினத்தில் வழிபாடு செய்வது கூடுதல் சிறப்பு. மேலும் கார்த்திகை மாதம் சோமவாரம் அனைத்து திங்கட்கிழமையுமே மிக மிக அதிவிசேஷமானது. அன்றைய தினம் சிவாலயங்கள் நடைபெறக்கூடிய அந்த சங்காபிஷேகத்தை நாம் தரிசனம் செய்து அந்த பூஜையில கலந்து கொள்வது என்பது மிக அற்புதமான நல்ல பலன்களை நமக்கு பெற்றுத் தருவதாக அமையும். அன்பு நேயர்களே, இந்த கார்த்திகை மாதத்துல இந்த எளிய வழிபாட்டு முறைகளை அனைவருமே கடைபிடித்து அனைத்து விதமான சிறப்பான நல்ல பலன்களை பெற வேண்டும் என்பதற்காக தான் இந்த பதிவை உங்களுக்கு தருகின்றேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவை மறக்காமல் அனைவருக்குமே ஷேர் செய்து இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.